இந்த சினிமா பற்றிய ஒரு குறும்படங்கிறனால நம்ம சிலர் பேசி ஆகணும். இங்கே மேலே இருக்க எல்லாருமே இப்போ ஆதேஷ் பாலா அவருடைய அந்த நேசம், சினிமாவை நேசிக்கிறது, ஏதோ ஒரு வகையில் நம்ம மக்களோட கவனத்தை ஈர்க்கணும் அப்படிங்கிறக்க ஏதோ பண்ணியிருக்காரு. அவர் குறும்படம் பண்ணுறாரு, ஆக்ட் பண்ணுறாரு, குறும்படத்திலே ஒரு புதுமை பண்ணி எப்படி கவனத்தை ஈர்க்கணும். எப்பவுமே ஒரு கலைஞருக்கு என்னன்னா மக்கள் கவனத்தை எப்படி அவங்க பக்கம் ஈர்க்கணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்க முன்னாடி கலைஞர் யோகி சார். அவர் மாஸ்டரு வெறி கொண்ட ஒருவர். சாப்பிட்ட மாலை உத்தரவாசம் கூட உட்காந்துருக்காரு, உள்ள விட்டா ஜல்லிக்கட்டு மாதிரி அவர் அப்படி பண்ணுவார். இது என்ன சொல்றேன், எல்லாருமே சினிமா நேசிக்கிறவங்க. ஒரு கதாநாயகனை பற்றி கரண்ட் இருக்குன்னு பற்றி வதந்திகள் கிசுகிசு வரும், இயல்பு. எம்ஜிஆர் காலத்துலேருந்து சிவாஜி காலத்துலேருந்து இப்போ ரஜினிகாலம், கமல் ஹாசன், விஜய், அஜித் கிசுகிசு வரும். அது சில விஷயம் நினச்சி அவங்கள பாதிக்காது, அவங்களும் அதை கலந்து போயிடுவாங்க, பிரச்சனை நினைக்க மாட்டாங்க. ஒரு கதாநாயகனை பற்றியும் ஒரு கதாநாயகியை பற்றியும் கிசுகிசு வரும் பொழுது அவர்களே அதை பெரிதாக நினைக்க மாட்டார்கள். இது சினிமாவில் இது சகஜம் அப்படின்னு தாண்டி போயிடுவாங்க. ஒரு கதாநாயகி ஒரு 10 வருஷமாக சினிமாவில் பயணித்து நடித்து அதுக்கப்புறம் அவங்க யாரையோ ஒருத்தரை விரும்பி கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு ரெண்டு குழந்தையெல்லாம் பிறந்து அதுக்கு பேர் வச்சு ஸ்கூலுக்கு சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ போய் அந்த கதாநாயகி ஆரம்ப காலத்தில் எந்தெந்த நடிகருடன் தொடர்பில் இருந்தார்? கேவலம் இல்லை, கேவலம் தானே. ஒரு பெரிய நடிகர் பேரம்பத்தி எடுத்தாச்சு, பேரம்பத்தி எனக்கு +1 +2 படிச்சிருக்காங்க. இப்போ இந்த நடிகரை குறிப்பிட்டு 40 வருஷம் 50 வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த நடிகரோட தொடர்பு வந்தார், இந்த நடிகருடைய பண்ணி அவர் ஏமாற்றிட்டார். நான் என்ன சொல்றேன்னா, இந்த செய்தியில் போடும்போது இந்த பேரங்க படிப்பாங்கல்ல, பேரங்க படிப்பாங்க இல்லையா, பொண்ணுங்க உங்கள் அம்மாவை பற்றி எழுதும்போது நீங்கள் அந்த பொண்ணுக்கு 10 வயசு 12 வயசு இருக்குது, நம்ம அம்மாவை பற்றி இப்போ இப்படிலாம் எங்கள் அம்மா இருந்திருக்கே அப்படின்னா அந்த பொண்ணு இன்றைக்கி மீடியாவில் எப்படி இருக்குது, இன்றைக்கி எல்லாம் பார்க்குற மற்ற செல்லுலேருந்து எல்லாரும் பார்க்குறாங்கல்ல. அப்போ அந்த ஒரு நடிகை பற்றி கல்யாணம் ஆகி குழந்தைகள் ஒரு நடிகை பற்றி யூடியூப்பில் போடும்போது அதை அந்த பசங்க அந்த நடிகரோட குழந்தைகளை பார்க்குங்கிறது நமக்கு மைண்டில் வேணாமா? இந்த நடிகரை பற்றி இப்போ எழுதும்போது நம்ம பேரை பார்ப்பான்னு தெரிய வேணாமா? இது நாட்டுக்கு ரொம்ப அவசியமா? இது என்ன சொல்ல வரிய? இது என்ன தேசப்பற்றா? இது என்ன நாட்டுப்பற்றா? சினிமாவில் கரெக்ட் நடிகர் இருக்காங்க, இப்போ எழுதுங்க, குழப்பம் நடத்துங்களா, பிரச்சனை இல்லை. 40 வருஷத்துக்கு முன்னாடி இன்னும் ஒரு நீ ஆரம்பிச்சுட்டாங்க, போன ஜென்மத்தில் இவர் எப்படி இருந்தார், அடுத்து ஆமாம் இந்த நடிகர் போன ஜென்மத்தில் இங்கே இந்த உங்களோட தொடர்பு இருந்தார், அதான் அதெல்லாம் கலருவாங்க. இப்போ தயவுசெய்து கல்யாணம் ஆகி செட்டில் ஆகி அவங்கவுங்க குடும்பத்தை பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அவங்க தயவுசெய்து எழுதாதீங்க ப்ளீஸ், விட்டுருங்க.
நமக்கு பொழப்பு வேணுமா? கரண்டில் இருக்க எழுதிக்க. வதந்திகள் எல்லாமே தயவுசெய்து கல்யாணம் ஆகி செட்டில் ஆகி குழந்தை குட்டியோட பேர புள்ளியோட இருக்கிற பற்றி தயவுசெய்து நம்ம எழுத அந்த மாதிரி இது கொஞ்சம் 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 பார்த்துக்கணும். அது வந்து ரொம்ப அவங்களோட இல்லாமல் அவங்க சந்ததியெல்லாம் பாதிக்கப்படும். ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன், ஏன்னா பேசணும் வந்தாச்சு. இப்போ அந்த நடிகையோட பொண்ணு அது ஸ்கூலுக்கு போகுதுல, அது ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கள்ல, நடிகை பற்றி எழுதும்போது அந்த குழந்தையோட ஃப்ரெண்ட்ஸுங்களும் பார்ப்பாங்களா சார்? பார்ப்பாங்கல்ல. அந்த நிலையில யோசிச்சு பாருங்க சார் ப்ளீஸ். அப்போ யாரை பாதிக்குது? அந்த குழந்தை, அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து நாளைக்கு ஃப்ரெண்ட்ஸை கட் பண்ணுங்க, உங்க அம்மா இப்படியா அப்படின்ட்டு. சந்ததி ஏன் கெடுக்கிறியே? அதுலேயே விஷத்தை பாய்ச்சிருங்க. ஏன்னா இந்த படத்தை கதை அப்படி. சினிமானா ஒருத்தர் சொல்லுவான், ஏ சினிமா எல்லாம் கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கும், அது கிடைக்கும், பொண்ணுங்க அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்க. அவன் அவங்க ஒழுங்காக தான் இருந்தாங்க. ஹீரோ ஃபஸ்ட்டு நவராத்திரி சிவாஜி கணேசன் நடிக்கிறான். 3 கெட்டப்பு, 4 கெட்டப்பு, 4 கெட்டப்பு, ஒவ்வொன்றும் ஒரு டிஃப்ரெண்ட்டு. நல்லா தான் இருந்தாங்க. இவங்க புஷ்பேத்தி சினிமா அப்படின்னா உள்ள ஆசை வந்துருச்சு. ஓகே, தனியாக ஒரு பொண்ணு மாட்டினா அதுதான் மணிக்கு நினச்சிக்கிட்டு இருக்காப்புல. அது இல்லை. சினிமாவில் சொற்ப சொல்கிறேன், ஆண்களை விட பெண்கள் சினிமாவில் ரொம்ப நேர்த்தியாக, ரொம்ப நேர்மையாக, ரொம்ப பொறுப்பாக ஒர்க் பண்ணுறவங்க. அது மேக்கப் பண்ணா இருக்கட்டும், காஸ்டியூமாக இருக்கட்டும், இப்போ வந்து பாருங்க இங்கே பாருங்க. சொன்னேன், ஆண் அசிஸ்டண்ட்டோட ஒரு பெண் அசிஸ்டண்ட்டு கரெக்டாக இருப்பாங்க. அப்படி இருக்காங்க சினிமாவில் பெண்கள்லாம். யார் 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 வந்து பெண்கள் இழிவாக பேசிக்கிறீங்க? ஒரு சினிமா அப்படிங்கும்போது ஆளாளுக்கு ஒரு கற்பனை, இப்படி இருக்கும் அப்படி இருக்கும். எல்லா தொழிலிருந்து எல்லாமே ஒரு தொழில் தான். என்னை தெரியும், காவல்துறையும் ஒரு தொழில் தான், சினிமா துறையும் ஒரு தொழில் தான். நீங்கள் காவல்துறையில் பேசினாக்கா ஒருத்தர் தூக்கி உள்ளே வச்சீங்கன்னா, சினிமா துறையில் எவ்வளோ பெண்களை கேவலம் பேசினா அதை தூக்கி உள்ளே வைக்கணும் சார். எத்தனை மேடையில் ஒரு பப்ளிக் மேடை பேசியிருக்காங்க நடிகர்லாம் ஐட்டம் சொல்லையா? என்ன பண்ணீங்க அவங்கள? நான் சொன்னேன், காவல்துறையும் ஓகே, சினிமா துறையும் ஓகே, விவசாயம் ஓகே, எந்த துறையாக இருந்தாலும் சரி, பெண்களை ஒருத்தன் இழிவாக பேசினான்னா தூக்கி உள்ளே வைங்க அவங்க. அதுவும் சினிமா துறை நடிகைன்னா அவங்க என்னமோ உலகத்துக்கு தத்து விட்ட மாதிரி நினைக்கிறாங்க இவங்க. எப்படி காவல்துறையை சார்ந்த பெண்ணை ஒரு இழிவாக பேசினதுக்காக ஒருத்தரை தூக்கி உள்ளே வச்சிங்களோ, அதே மாதிரி இனிமே சினிமா துறை சேர்ந்த ஒரு நடிகை பற்றி யாராவது இழிவாக பேசுனா இதே மாதிரி தூக்கி உள்ளே வைங்க ஃபஸ்ட்டு.
ஏன்னா இது இந்த காண்டம் குறும்படம் நம்முடைய இந்த மாதிரி இந்த இழுவா பேசுறவங்களுக்கெல்லாம் ஒரு பாடம் இந்த காண்டம். யாரெல்லாம் சினிமா இழிவா பேசுகிற தப்பாக நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பாடம் தான் காண்டம். இப்படி ஒரு சினிமா நேசிக்கிறதுனால தான் இந்த பாட்ஷா படத்தை சொல்கிறாங்கல்ல, நாடி நரம்பெல்லாம் முறுக்கு இருந்தவங்க அடி அடித்தாங்கிற மாதிரி சினிமாவில் இந்த அளவுக்கு நேசிச்ச ஒரு ஆளால் இப்படிலாம் இருக்க முடியும். வாழ்த்துக்கள்.